ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாயா சீரியலோட பார்ட் 5 தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் சீனில் மாயா மீட்டிங் ரூமில் இருக்கும்போது அர்ஜுனும் அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிறாரு. அப்போ அந்த ப்ரெசன்டேஷனில் சில சில ஐடியாஸ் சொல்லவும் மாயா செக்ரட்டரி கிட்ட அர்ஜுனுக்கு டீம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் அர்ஜுன் டீமில் யாருக்கும் வேலை பார்க்க விருப்பம் இல்லை. ஏன்னா அர்ஜுன் கூட யார் சேர்ந்தாலும் அவங்களுக்கு வேலை போயிடுது அப்படிங்கிறது எல்லாரும் பயப்படுறாங்க. ஸோ மாயா சொல்லிட்டு போனதுனால செக்ரட்டரிக்கு வேறு வழி இல்லாமல் பென்சில் வச்சு இதில் சின்ன பென்சில் யார் வருதோ அவங்க தான் அர்ஜுன் டீம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதே மாதிரி 2 பேர் வந்து அர்ஜுன் டீமுக்கு போயிடுறாங்க. ஸோ அர்ஜுனும் அந்த 2 பேரை வச்சுக்கிட்டு டீம் ஒர்க் பண்ணி ப்ரெசன்டேஷன் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்புறம் மாயா வீட்டுக்கு போனோன்னா அர்ஜுன் எப்படிலாம் ஒர்க் பண்ணுறாருங்கிறத லேப்டாப் மூலிமா பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் அர்ஜுன் வேலை பார்க்கறத பார்த்து சந்தோஷப்பட்ட மாயா அர்ஜுன் மாயாவோட ரூல்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணி ட்ரிங்க்ஸ் அடிச்சுக்கிட்டு ஆட்டம் பாட்டம்னு சொல்லிட்டு 2 பேர் கூட கொண்டாடிட்டு இருக்காரு. அதை பார்த்த மாயாவுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடுது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறத ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க, கிளிக் பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.